நமச்சிவாய் ஜெய் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெயவராகி ஜெய் ஜெய் அன்பு பக்தர்களே பொதுவாகவே இப்போது வந்து நம்ம நவம்பர் மாதம் முடிச்சிருக்கோம் கார்த்திகை மாதம் போட்டிருக்கோம் அடுத்து டிசம்பர் மாதம்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மாத பதிவுகள் தான் நம்ம போடணும் ஆனால் அதுக்கு இடையில் ஒரு ஒரு நல்ல கிரக அமைப்பு வருது சுபத்துவமான கிரக அமைப்பு வருகிறது அப்போ நான் என்ன சொன்னேன் இந்த ரெகுலராக எல்லாரும் டிசம்பர் மாதம் போடுறாங்க அது வேணாம் இதில் ஒரு நல்லதுன்னு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது அந்த நல்லதை நல்ல அமைப்பை எடுத்து சொல்லுவோம் இதுக்காக காத்திருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய பக்தர்கள் நேயர்கள் இதை பார்த்து ஒரு நிம்மதி பெருமிச்சு விடுவாங்க அதுதான் அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும் அவங்க கஷ்டம் தீர்வதற்கு ஒரு வழி பிறக்கும் இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் சரி பரவாயில்லப்போ நாம இதான் ரெண்டும் இது தள்ளி நின்று பார்க்கும்போது எப்படி இருக்குது நம்ம கிட்டே போய் நம்ம இன்னும் ஜாதகத்தை கொடுத்து பார்த்தோம்னாக்கா பரிகாரங்கள் கிடைக்கும் அந்த பரிகாரங்கள் கிடைச்சா ஓரளவுக்கு இந்த கஷ்டத்தில் வந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி என்ன யோகம் ஏற்படுது டிசம்பர் மாதத்துலனாக்கா மங்கள மகாலட்சுமி தனயோகம் இதுதான் ஏற்படுது மங்கள மகாலட்சுமி மங்களம்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும் செவ்வாய் மங்கள்யான்னு சொன்னோம் இல்லையா மங்கள மகாலட்சுமினா சுக்கரன் அப்போ செவ்வாய் சுக்கரன் இணைந்து பணம் யார் தரணும் குரு தரணும் அப்போ குரு பகவான் உச்சம் அடைகிறார் டிசம்பர் மாதம் முழுவதுமேவும் குரு பகவான் உச்சம் அடைகிறார் பொதுவாகவே குரு இருந்தாதான் குரு பார்த்தா தான் குரு சொன்னா தான் எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு நடக்கும் நீங்கள் முதலமைச்சராக இருந்தாலும் சரிதான் இல்லை வந்து பிஎம்சிஎம்மாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரிதான் குரு பார்க்காம குரு சொல்லாம எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்காது நடக்க முடியாது அவன் ஏதேனும் ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் அந்த குரு வழி காமிச்சா மட்டும்தான் நல்லது நடக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாசம் முழுவதுமே குரு உச்சமடைகிறார் குரு உச்சமடைந்து அதே போல இந்த குரு சனி தொடர்பு திரிகோணத்துல பொதுவா இது நாள் வரலாம் சனி தனிச்சு இருந்தாரு கேந்திரத்துல குரு இருந்தாரு பிரயோஜனமே இல்லை வீண் கழகம்தான் ஏற்பட்டது வீண் பிரச்சனை தான் ஏற்பட்டது நிறைய குடும்பங்களில் நிறைய தொழிலில் கழகம் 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 சனி கேந்திரத்தில் குருவுக்கு நாலு பத்தா உட்காந்துருந்தாங்க எந்த நன்மையும் நடைபெறவில்லை எல்லாத்துலேயும் கழகம் மீன்பழி அவமானங்கள் இதை சரி பண்ணிவிட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே அடுத்து இன்னொரு பழி ஏற்பட்டு போய்டும் அப்புறம் அதை மா மறைக்கிறதுக்கு அதை சரி பண்ணுறதுக்கு இதெல்லாம் முயற்சி எடுக்கிறதுக்குள்ளே இன்னொரு பழி வந்துடும் இப்போ இதெல்லாம் கடந்த காலங்கள்லாம் நவம்பர் மாதம் வரையிலையுமே கூட சரியில்லாமல் இருந்தது அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே பணம் யோகம் பணம் வரும் யோகம் யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது பொதுவாக இந்த சனியும் குருவும் சேர்ந்தால் இப்போ அஞ்சு அஞ்சாவது அஞ்சாவது இடத்த திரிகோணத்தில் ஒரு கிரகம் இருக்குமேயானால் இங்கே மூணு கோணங்களும் வலுத்துருக்கு சார் இங்கே பாருங்கள் கடகத்தில் குரு உச்சம் விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறாரு கூட பஞ்சமாதிபதி செவ்வாய்க்கு யார் அஞ்சு ஒன்பது கூடவர் சூரியன் சேர்ந்துக்கிறாரு சுக்கரன் சேர்ந்துக்கிறாங்க சூரியன் செவ்வாய் சுக்கரன் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு திறமை பெற்ற ஒரு யோகம் அதிகாரம் திறமை அதோட கூட ஆளுமை திறன் அதோட இதெல்லாம் நடத்துறதுக்கு தேவையான வருமானம் பணங்காசு இது மூணும் ஒரே இடத்துல இருக்குது செவ்வாய் சூரியன் சுக்கரன் இதோடு கூட சனியும் பார்த்துக்கிறார் அப்போ இந்த ஐந்து கிரக அமைப்பு சனி குரு சூரியன் செவ்வாய் அந்த அஞ்சு கிரக அமைப்பு ஒரு நல்ல பணயோகத்தை தன வரவை தரப்போகிறது இது உங்களுக்கு எப்படி இருக்கும் யாருக்கு பணம் வரப்போகுது யாருக்கு மகாலட்சுமி யோகம் இருக்குது பார்த்துடலாம் பாருங்கள் ராசி அன்பர்களே பண யோகம் சார் இப்போது தான் இந்த மகாலட்சுமி யோகம் தனயோகம் அப்படின்னு சொல்கிறது பொருந்தும் ஏன்னா ரெண்டு பன்னெண்டாக சனி பகவான் இருக்கார் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பொதுவாக நாலாம் இடம் சுகஸ்தானம் இரண்டாம் இடம் மாதிரி நாலாம் இடம் எப்பொழுதுமே அது சுகஸ்தானம் தான் சுகபோகத்தை அது குறிக்கக்கூடியது நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் வலுத்து இருக்குமே ஆனால் இப்போ ஒம்போதுக்குடையவன் நாலாம் இடத்தில் இருக்கிறார் மேஷராசிக்கு ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துல சிறப்பான முறையில் இருக்கிறார் உச்சம் பெற்றிருக்கிறார் அப்போ இந்த நாலு ஒன்பது சம்பந்தப்படும்போது கவலை வேண்டாம் மேஷராசி என்பர்களே இந்த தனயோகம் மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு பொருந்தும் இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்க்கணும் அப்போ நிச்சயமாக ஒரு குருவை வழிபாடு செய்வது சிறப்பு அல்லது ஏதேனும் ஒரு குருவை மனசில் ஏற்றுட்டு அவங்களை தினந்தோறும் ஒரு பூஜை பண்ணுறது கற்புரை ஏற்றுறது விளக்கேற்றி வைக்கிறது அந்த மாதிரியே அவங்கள ஆக்டிவேட் பண்ணுறது சிறப்பு அப்படின்னா உங்களுடைய ஆஸ்பரி ஒரு பர்து சாட் உங்கள் பிறப்பு ஜாதகம் பிரகாரம் எந்த குருவை நீங்கள் வழிபாடு செய்யணும் என்பதை தெரிஞ்சு இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் என்ன ஒரு கன்சல்டிங் எடுத்துக்கூட சம்மி எனக்கு இதை பார்த்து சொல்லுங்கள் எனக்கு நிச்சயமாக கொஞ்சம் வர வேண்டிய பணம் காசு இருக்குது அப்போ நம்ம எந்த குருவை நம்ம வழிபாடு செய்யணும்னா வெளியூரில் இருக்கேன் வெளிநாடுகளில் இருக்கேன் அந்த மாதிரி ஒரு குருவை நீங்கள் ஆக்டிவேட் செய்வீர்களே ஆனால் இல்லை ஆல்ரெடி நான் வந்து ஒரு வேதாத்திரியமாக விஷயம் வழிபாடு செய்கிறேன் அல்லது காஞ்சி பெரியவர வழிபாடு செய்கிறால அகஸ்தியர் நான் சித்திர வழிபாடுகள் பண்ணுறேன் இந்த மாதிரி நீங்களே எதேன்னு ஆல்ரெடி ஒரு பூஜை பண்ணாலும் சரிதான் அப்போ ஒரு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதியை நீங்கள் வழிபாடு செய்வீர்களே ஆனால் ஆக்டிவேட் செய்வீர்களே ஆனால் இந்த பணயோக தனயோகம் உங்களுக்கு எளிமையாக வந்து சேரும் இன்னும் கூட சொல்லணும்னா மேஷராசி அன்பர்களே நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரிதான் இந்த பூமியில் எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் இல்லை எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான் ராசி அப்படின்னாலே அவங்க வந்து ஒரு நிச்சயமாக ஒரு கௌரவமானவர்கள் வீரம் மிக்கவர்கள் பதிலுக்கு பதில் தரக்கூடியவர்கள் தொடர்ந்து போராடக்கூடியவர்கள் எதையும் எதிர்த்து சாதிக்கக்கூடியவர்கள் அதிகாரம் மிக்கவர்கள் வறுமையிலும் நேர்மையானவர்கள் அதே போல் வறுமையிலும் எளிமையானவர்கள் புரியுதுங்களா அப்போ இதெல்லாம் மேஷராசிக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அப்போ மேஷராசி என்பவர்களே உங்களுடைய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல வாய்ப்பு பெரிய கடன் சுமைகள் இருக்குது சாமி எனக்கு வந்து நாற்பது லட்ச ரூபா இருக்குது ஐம்பது லட்ச ரூபா இருக்குது ஒரு சிலர் கொஞ்சம் அதிகமாக நாற்பது கோடி ஐம்பது கோடி இன்னும் நூறு கோடி இரநூறு கோடி அந்த மாதிரிலாம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே கடன் பிரச்சனையை தீர்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு வராத பணங்காசுகளாக இருக்கலாம் உங்களுக்கு வர வேண்டிய பேமெண்ட்டாக இருக்கலாம் எனக்கு வெளியிலேயே நான் கொடுத்த பைசாலாம் இருக்குது சாமி ஏமாந்துட்டேன் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் வரணும் அல்லது ஒரு ஹெல்பிங் மைனில் கொடுத்துட்டேன் அவங்க வந்து ஏமாத்து கொடுக்க முடியாது போனால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கிறாங்க சி அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏமாந்ததாக இருக்கலாம் அல்லது இடம் ஏதாவது வித்த காசாக இருக்கலாம் அப்போ உங்களுக்கு வர வேண்டிய பணம் காசுகள் பேமெண்ட்டோ அல்லது இங்கே கொடுத்து உதவிய பணமோ அல்லது பாகப்பிரிவினையோ அல்லது உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்டதோ குடும்பம் சம்பந்தப்பட்டதோ மாமனார் வழியில் மாமியார் வழியில் தாய் வீட்டு வழியில் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம் அல்லது கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் வீண் கலகங்கள் ஏற்பட்டு அது யாராவது ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி கொஞ்சம் பிடுங்கி வச்சுட்டுருக்கலாம் அல்ல எடுத்து செலவு பண்ண முடியாமல் இருக்கலாம் அந்த மாதிரியெல்லாம் அதிகார துஷ்பிரயோகத்தால் அந்த பண முடக்கம் இல்லை அதை எடுத்து செலவு பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய சில நிலைமை இந்த மாதிரியெல்லாம் வித்தியாசமான கஷ்டங்களாக இருக்கும் கேள்விப்படாத பண கஷ்டங்களாக இருக்கும் பணம் இருக்கும் ஆனால் அதை அனுபவிக்க முடியும் என்கொயரியாக இருக்கலாம் ஒரு வம்பு வழக்கு கேஸு என்கொயரிகள் அல்லது ஃபண்டு டிமாண்ட் அப்புறம் இல்லைன்னா பற்றாக்குறைகள் மெயினாக இஎம்ஐ கட்ட முடியாமல் இருக்கிறது வேலை இல்லாமல் இருக்கிறது வருமானம் நின்று போய் இருக்கிறது அடுத்த நம்ம கடன் எப்படி அடைக்க போகிறோங்கிற கவலைகள் அப்போ இந்த மாதிரியெல்லாம் பணம் காசுகளை சுற்றி உங்களுடைய வாழ்க்கை இருக்குமே ஆனால் நல்ல நாங்களே சொல்லுவோம் மேஷராசி சார் ரொம்ப சிறப்பானவருங்க அவர் நல்ல மனுஷங்க இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறாரு நல்லா இருந்த காலத்தில் எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டாருங்க இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுற சிக்கல் போய் மாட்டிக்கிட்டாரு நம்ம சொல்கிறோம்ல அல்ல அதை போல நீங்கள் ஏதேனும் பண கஷ்டத்தில் இருப்பீர்களேயானால் கவலை வேண்டாம் மேஷராசி என்பர்களே வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் அல்லது வராத பணங்காசுகள் வந்து சேரும் அப்போ சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு வழி சில இடங்களில் அந்த இடதோஷம் பெருசாக அமைஞ்சு போயிடுது நல்லா வாழ வச்ச இடமா இருக்கும் ஆனால் இப்போது சமீப காலமாக சரியில்லைன்னா அது ஒரு இடதோஷம் காரணமாக இருக்கும் இதெல்லாம் நம்ம நேரடியாக உங்களை பார்த்து கன்சல்டிங் வைக்கும்போது தான் அந்த இடத்துல வந்து கம்பெனியோ ஃபேக்ட்ரியோ நம்ம நேரடியாக விசிட் பண்ணும்போது தான் அல்லது உங்களுடைய நம்ம நேரடியாக ஃபோனில் பேசும்போது தான் உங்களுடைய கஷ்டங்களை பற்றி இன்னும் கூட விரிவாக சொல்ல முடியும் அப்போ நிச்சயமாக மேஷராசி என்பர்களே இந்த மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு எண்பது சதவிகிதம் உண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி எப்படி பணங்காசு வர வைக்கணுங்கிற சூக்ஷமத்தை அறிந்து வழிபாடுகளை செய்து நல்ல பணவரவை தனவரவை அள்ளி செல்லுங்கள் நன்றி நமச்சிவாய் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே ஸோ உங்களுடைய உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் நிச்சயமாக அதெல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மா அவங்க வேணாலும் பேர் வச்சுக்கலாம் காரணம் இல்லாமல் கஷ்டம் வராது ஸோ அந்த கஷ்டத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்போது ஜாதகம் இல்லாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம் குலதெய்வம் தெரியாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம் நிறைய விஷயங்கள் நமக்கு எல்லாத்துக்கும் பதில் இல்லாத விஷயங்களை கூட நம்ம இடத்துல பதில் கிடைக்கும் உங்களுக்கு ஆகினால் பிரசன்னம் ஜோதிடம் தேவப்பிரசன்னம் ஆலய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போல் குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பரிகாரங்கள் பரிகார ஹோமங்கள் எல்லாத்துக்கும் செய்வனிலேருந்து எல்லாத்துக்குமான பரிகாரங்கள் அதே போல் கைராசியான முறையில் கும்பாபிஷேகம் திருமணங்கள் நிச்சயதார்த்தங்கள் முதல்ல முகூர்த்த நாள் குறிக்கிறத சொல்லுங்கள் அதுவே நிறைய நண்பர்கள் தப்பு பண்ணுறாங்க ஸோ உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையான அத்தனை விசேஷங்களும் மிக சிறப்பான முறையில் செய்து தரப்படும் கைராசியான முறையில் செய்து தரப்படும் நிச்சயமாக அன்பு பக்தர்களை அழைப்பு கொடுங்கள் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி